Welcome to our channel. 17-2-2026 பிப்ரவரி சூரிய கிரகணம் எப்போது நிகழக்கூடிய நேரம் எங்கு தெரியும்? சூரிய கிரகணம் செவ்வாய்க்கிழமை பிப்ரவரி 17ஆம் தேதி பிற்பகல் 3:26 மணிக்கு தொடங்கி மாலை 7:57 மணிக்கு முடிவடையும். ஒவ்வொரு முறையும் சூரிய கிரகணம் அல்லது சந்திர கிரகணம் ஏற்படும் முன்பும் கிரகணம் முடிந்த பின்பும் இருக்கும் குறிப்பிட்ட நேர இடைவெளியே சூத காலம் என அழைக்கப்படுகிறது. சூரிய கிரகணத்திற்கு சரியாக 12 மணி நேரத்திற்கு முன்பு சூத காலம் தொடங்குகிறது. சூத காலம் பிப்ரவரி 16ஆம் தேதி அதிகாலை 3:26 மணிக்கு தொடங்கும். பிப்ரவரி 17, 2026 அன்று சூரிய கிரகணம் இந்தியாவில் தெரியாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் சூதகாலம் கூட இங்கு இந்தியாவில் செல்லுபடியாகாது. இந்த சூரிய கிரகணம் தென்னாப்பிரிக்கா, Namibia, Mauritius, Botswana, Zimbabwe, Zambia, Tanzania, Mozambique, Antarctica மற்றும் தென் அமெரிக்காவின் தெற்கு பகுதியில் உள்ள நாடுகளான தெற்கு அர்ஜென்டினா, சிலி முதலிய இடங்களில் தெரியும். ஆன்மீக நூல்களில் வேதங்களின்படி சூத காலத்தில் எந்த வழிபாடும் பாராயணமும் செய்யப்படுவதில்லை. சூத காலத்தில் வீட்டில் சாதாரணமான வேலைகளை செய்யலாம், தியானம் செய்யலாம், மந்திரங்களை கூறலாம். இந்த காலத்தில் தர்பை அல்லது துளசி இலைகளை உணவில் வைக்க வேண்டும். சூரிய கிரகணம் முன்பே இந்த காலத்தில் கோயில்களின் கதவுகள் மூடப்படும். அதேபோல வீட்டிலும் எந்த விதமான வழிபாடுகளும் செய்ய வேண்டாம் என்பது குறிப்பிடத்தக்கது. சூதகாலம் 12 மணி நேரம் இருக்கும் என்பதால் கிரகணம் தோன்றும் முன்பு எளிமையான எளிதில் செரிமானமாகும் உணவை சாப்பிடலாம் அல்லது பழங்களை சாப்பிடலாம். சூதகாலம் முடிந்து கிரகணம் முடிந்த பிறகு வீட்டை சுத்தம் செய்து குளித்து புதிதாக சமைத்து சாப்பிட வேண்டும். நன்றி.